கிறிஸ்துமஸுக்கு இன்னும் இருபத்தி நான்கு நாட்கள் மட்டுமே உள்ளன. மேலும் சாண்டா புராணக் கதைகள் கிசுகிசுக்கும் லாப்லாந்தின் உறைந்த சிகரங்களில் துடைப்பான் கிரேன் நானூறு மீட்டர் ஆழத்தில் மரத்தூளை கண்டுபிடிக்கிறார். மலை ஒரு பாறை அல்ல, ஆனால் ஒரு பிரம்மாண்டமான பனை கல்லறையாக இல்லாவிட்டால் சாத்தியமற்றது. இருண்ட புராணக் கதையின் உடலைச் சுற்றி வைக்க பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ரிலே வெளிப்படுத்துகிறார். அவரது குழந்தை பருவ கனவு பளிச்சிடுகிறது. இது சாண்டாவின் புனித கல்லறை. கிறிஸ்துமஸால் அதை கொள்ளையடிக்கவும் மிருகத்தை டைனமைட் செய்யவும் கண்ணுக்குத் தெரியாமல் குழந்தைகள் பெட்டாரி மற்றும் உசோ ஒட்டு கேட்கிறார்கள். பெட்டாரி பண்டைய டோங்களை கண்டுபிடிப்பதால் பயத்தில் தப்பி ஓடுகிறார்கள். சாண்டாவை மகிழ்ச்சியான கொடுப்பவராக அல்ல, ஆனால் குழந்தைகளை பறிக்கும் அரக்கனாக சித்தரித்து விரிசல் பனியில் மூழ்கி சிகரத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். கிறிஸ்துமஸ் ஈவ் இருண்டதாக விடுகிறது. மறைந்து வரும் கலைமான் கூட்டங்களுக்கு மத்தியில் ரானோ பன்றித் தலைகளுடன் பொறிகளை வைக்கிறார். அவர்களின் சடலங்கள் பெட்டாரியின் ஜன்னலிலிருந்து சபிக்கப்பட்ட அந்த கால்தடங்களால் சிதறி கிடக்கின்றன. தோண்டும் இடத்தை ஆக்கிரமித்து சுடலைட் வெற்றிடங்கள் சாத்தியமற்ற அளவில் பரந்த அளவில் இடைவெளி விடுகின்றன. மிகப்பெரிய ஒன்று பிரித்தெடுக்கப்பட்டது. குழந்தைகள் மறைந்து மரப்பொம்மைகளுக்கு மாற்றப்பட்டனர். ஒரு வீடற்ற சாண்டா இறைச்சி கூடத்தில் கரைந்து மோப்பம் பிடித்து கடித்துக் கொண்டு விடுவிக்கப்பட்ட அசுரன் பெட்டாரியை பார்ப்பது தெரியவந்தது. சங்கிலியால் பிணைக்கப்பட்டு எல்ஸ் கூட்டம் கூட்டமாக இருக்கும்போது பசியுடன் இருக்கிறார். ரிலேயை இருட்டடிப்பு குழப்பத்தில் வெட்டி பணிநீக்கம் செய்யப்பட்ட குழந்தைகளுக்கு மத்தியில் தங்கள் எஜமானரை உயிர்ப்பிக்க ஹீட்டர்களை கூடு கட்டுகிறார். பெட்டாரியின் அவநம்பிக்கையான சூழ்ச்சி வெளிப்படுகிறது. பினான் ஹெலிகாப்டர்கள் குக்கி தூண்டில் குழந்தைகளை பாதுகாப்பிற்கு அழைத்துச் செல்கின்றன. சாண்டாவின் பனி இதயத்தில் டைனமைட் பொருத்தப்பட்டுள்ளது. எல்ஸ் கூட்டமாக கலைமான் போல ஒரு கோரலுக்கு துரத்துகிறது. பெட்டாரி வாயிலை தாண்டி கூட்டத்தை தனியாக எதிர்கொள்கிறார். நான் ஒரு ஹீரோவாக இறந்தேன் என்று அப்பாவிடம் சொல்லுங்கள். ஆனால் பூம், சாண்டா உடைந்து போகிறார். எல்ஸ் நோக்கமின்றி சரிந்து விழுகிறார். பிடிபட்ட பிறகு அவர்கள் குளித்து வேட்டைக்காரர்களிடமிருந்து பரிசுகளை வழங்கும் மீட்பர்களாக மீண்டும் பயிற்சி பெறுகிறார்கள். உலகளவில் அரிய அதிசயங்களாக விற்கப்படுகிறார்கள். கிராமவாசிகளை செல்வத்தால் நிரப்புகிறார்கள். புராணத்தின் கொடூரமான உண்மையை நிரூபிக்கும் ஒரு திரிக்கப்பட்ட விடுமுறை அதிசயத்தில் பெட்டாரி ரானோவின் பெருமையை பெறுகிறார். எல்ஸ் இப்போது தங்கள் கொல்லப்பட்ட ஆண்டவரை மாற்றுகிறார்கள். லாப்லாண்டின் நிழல்களிலிருந்து உற்சாகத்தை பரப்புகிறார்கள்.